ஆனால் இவ்வளோ காசு அனுப்பியிருக்கேன், இவ்வளோ காசு சிலவழி.
doctor அவர் எங்களுக்கு சாமான்கள்
எடுத்துக்கொண்டு அதோட காரும் போகுது. அடுத்து துளிப்பா.
எல்லாருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். எங்களோட வடக்கு கிழக்கு tamil.
50 பொதிகள் வந்து வாங்கினாங்க. 32 இல்லை போகலாமே, இல்லை போயில.
இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, நாங்கள் ஒரு சர்ச்சுக்கு வந்திருக்கிறோம். ஸோ அங்கே சில பிள்ளைகள்லாம் இருக்கிறாங்களாம், பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் இருக்குது. அங்கே தான் போக போகிறோம். முதல்ல அந்த இடத்த ஒருக்கா பாருங்கள். இது வந்து kodikamamத்தில் தான் இருக்குது இந்த இடம். ஸோ பாதிக்கப்பட்டிருக்கிறத பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதுக்குள்ளே நடந்து போக முடியுமான்னு தெரியல. கடுமையாக பாதிக்கப்பட்டு இங்கே மக்களும் இருக்கிறாங்க, அதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். நாங்கள் இந்த மாதிரி போகல. ஓகே, அதுக்குள்ளே மக்கள் நிற்கிறாங்க. இங்கே பாருங்கள். ஓகே, இப்போ நிவாரண பொதிகள்லாம் எடுத்துக்கொண்டு அதோட காரும் போகுது. அடுத்து துளிப்பண்ணாட காரும் வந்து கொண்டிருக்குது. இதில் போக முடியுமான்னு தெரியலை. ஸோ உள்ளே போய் பார்க்கலாம். கடுமையாக வெயில் அடித்து கொண்டிருக்கிறது தான். பாருங்க. ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா சர்ச்சில் தான் மக்கள் வந்து தற்போது தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட டீம் வந்துட்டாங்க, பொருள்லாம் எடுத்துக்கொண்டு வராங்க.
இது அந்த அரிசி தூக்கிக்கோ. இது அப்படிங்கிறதா சரி தெரியுங்க. இப்போ அங்கே கிடக்கு, இங்கே இங்கே கொண்டு போவோம். அங்கே கொடுத்த மாதிரி.
ஆமாம், அது கடைசியாக கொடுப்போமா? இருக்கு.
அது கடைசியாக கொடுப்போம்.
அது கடைசியாக கொடுப்போம்.
இதை பேக்கில் ஃபஸ்ட் எடு. வாங்க, பேக் எடுத்துட்டு வா.
ஓகே, எங்களோட பெப்ரா டீம் பொருள்லாம் எடுத்துக்கொண்டு வராங்க. மது கடும் பிஸி. மதுவோட ஃபோனை நான் தான் பிடிச்சிருக்கிறேன்.
இது எப்படிங்க நாம அதை ஒன்று ரைட். ஓகே, ஏ அதில் முதல் 50 பொதிகள் வந்து வாங்கினாங்க. 32 குடும்பம் முதலாக கொடுத்துட்டோம். இப்போ இதில் மிச்சம் இருந்த 18ஓட சேர்த்து இன்னும் ஒரு 4 பொதிகள் வேண்டி இதில் இருக்கிற 22 குடும்பம், 22 குடும்பத்துக்கு கொடுக்க போகிறோம்.
20
ஆஸ்திரேலியாவிலேருந்து அனுப்பின அண்ணாவுடைய பணத்தில் முழுமையாக இந்த உதவி திட்டத்தை நான் இப்போ முடிச்சிருக்கோம்.
நன்றி. இந்த சந்தர்ப்பத்தில் அந்த ஆஸ்திரேலியாவிலேருந்து அந்த நன்கொடையை வழங்கிய அந்த அந்தாவுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வா, இன்னும் கொஞ்சம் கிடக்கு வா.
18.
ஸோ இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் இங்கே இருக்கிறாங்க. கடுமையான வெயிலாகவும் இருக்குது. ஸோ அந்த மத்தியில் பொருள்லாம் எடுத்து வந்து கொண்டிருக்கிறாங்க.
இதை கொடுத்துட்டு கொடுங்க. பாலகுமார் நாகேஸ்வரி. பாலகுமார் நாகேஸ்வரி.
ஒரு ஒரு ஆளா வாங்க.
கிரிதரன் அனிதா. உதயகுமார் சிந்துஜா. ஜெகதீசன் நாகலோஜினி. பெனடிட் தட்சாயினி. விக்டர் சுசீலா. சின்னராசா நிசாந்தன். சின்னராசா நிசாந்தன். சின்னராசா நிசாந்தன். யாரப்பா விட்டேன் வேணும் வந்து கொடுங்க. சரி சரி சரி. துளசிகரன் அனுசியா.
சின்ன லைனுக்கு வாங்க, லைனுக்கு வாங்க வாங்க வாங்க.
துளசிகரன் அனுசியா. சுதர்சன் சுபாசினி. நிசாந்தன் தனிஜா. சந்திரசேகரம் மகேஸ்வரி.
ஒன்று ஒன்று கொடுங்க, ஒன்று ஒன்று கொடுங்க.
பாஸ்கர தயாளன் சுமதி.
ஆ.
சரி. நித்யேஸ்வரன் மஞ்சுளா. சஜீவன் தர்சினி. ராசரத்னம் பிரேமிளா. நேத்ரகுமாரன் கோமதி. தனுஷன் சர்மிளா. அஞ்சலி கோன்சன் சிந்துஜா. ரசினதாஸ் வதனா. சத்தியமூர்த்தி சுகந்தினி. வதனா.
இப்போ எத்தனை பேர் கொடுத்து முடிச்சிட்டீங்க?
மொத்தமாக இப்போ 52 பேருக்கு கொடுத்தாச்சு.
அந்த ஒரு ஆள் வேற யார் ஆள்? அஞ்சலிதாசன் சிந்து.
தந்தாக்களுக்கு இல்லை.
இல்லை, இவர்கிட்ட கொடுத்துருவோம். இவர் தைச்சு போட்டு கொடுப்பாரு.
இல்லை, இப்போ மாப்பட்டி
இந்த சைஸுக்கு அதோட குறைய எடுப்போம். அதோட குறைய எடுத்து போட்டு 5 பேருக்கு கொடுப்போம்.
இல்லை, இந்த சைஸில் பொம்பளை பிள்ளைகள்
இருக்கிறத அடைவிடக்கூடாது.
கை குழந்தையோட இருக்கிறாங்க,
மாற உதவி
கை குழந்தையோட இருக்கிறாங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும்.
சுந்தரா, நான் சின்ன பார்க்கறதுக்கு இந்த உடுப்பு எவ்வளவு நாளுக்கலாம்
அப்படி அப்படி கொடுத்துருவோம்.
அதில் குழந்தைகளுக்கு மட்டும் கொடுங்க.
உண்டா கொடுங்க,
இல்லை, உண்டா சமைச்சு சாப்பிட்றீங்க?
ஓ,
டீ டைம் ஊற்றுங்க.
சரி, அப்பா ஓகே, இந்தாங்க.
ஆ, பிரச்சனை இல்லை. ஓகே, சரிண்ணா.
அதே சோழி இல்லை.
சரி சரி, தானே சொல்லுங்க, என்ன ஐயா சொல்ல வரீங்க?
ஆஸ்திரேலியாவிலேருந்து உங்களுக்கு உதவி வந்து கிடைச்சிருக்குது.
அர்ச்சனா, எங்களோட archchuna mp மூலம்.
அவருக்கு அர்ஜுனாவின் மூலமாக நாங்கள் இப்போ கொடுத்துருக்கோம். அந்த அண்ணாக்கு உதவி செய்த அண்ணாக்கு நீங்கள் ஏதாவது சொல்லணும்.
இந்த காலகட்டத்தில் இது செய்கிறது பெரிய ஒரு நன்மையாக தான் நினைக்கணும்.
ஓகே.
எவ்வளோ சனங்களும் முன்னில இதுக்கு இல்லாத ஊரில் இருக்கிறார்கள். நாங்கள் இப்படி எங்களுக்கு ஒரு வந்து செய்கிற பெரிய ஆறுதல், அது பெரிய பாராட்டு.
கொஞ்சம் அங்கேயும் கொடுத்துட்டு லேட் ஆயிடுச்சு.
இங்கே இதாக இங்கே இதுகளை போட.
சொன்ன வார்த்தையை காப்பாற்றியாச்சு, அவ்வளோதான். ஓகே.
ஒரு சூழ்நிலையில் எங்களோட வடக்கு கிழக்கில் வந்து இயற்கை அனர்த்தம் வந்து எல்லாருக்கும் ஒட்டுமொத்தமாக தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலையில் யாரும் எதிர்பார்க்காத ஒரு வண்ணத்தில் இப்படி ஒரு நிகழ்வு ஒன்று நிகழ்ந்திருக்குது. அதில் வந்து இப்போ கிட்டத்தில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் மினிஸ்டர் எம்பியாக தெரிவு செய்யப்பட்ட doctor அர்ச்சனா அவர்களூடாக எங்களோட தென்மராட்சி பிரதேசத்தில் நிறைய மக்களுக்கு உடனடி உதவியாக உணவுப் பொதிகள், உடுப்பு, மற்ற சின்ன பிள்ளைகளுக்கான பிரதான பிஸ்கெட்டு, நூடுல்ஸு, உடுப்பு வகைகள் என்னென்ன இன்றைய நிகழ்வில் எங்களோட doctor தலைமையில் ஆஸ்திரேலியாவில் இருந்து புலம்பெயர் தமிழர்களால், எங்களோட புலம்பெயர் தொப்புள் கொடி உறவான புலம்பெயர் தமிழ் உறவுகளால் கொடுக்கப்பட்ட நிதி உதவியில் இவ்வளோ உதவியும் நடந்தேறி இருக்குது. இதால் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் என்று சொன்னால், இதே மாதிரி ஒவ்வொரு இக்கட்டான சூழ்நிலையும் எங்களோட புலம்பெயர் தமிழர்கள் வடக்கு கிழக்கு tamil மக்களை கைவிடாது ஒவ்வொரு இக்கட்டான சூழ்நிலையை உதவி செய்து அவர்களை ஒரு நல்ல நல்ல இதுக்கு உயர்த்தி விடணும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
இல்லை, அவங்க வந்து இங்கேருந்து புலம்பெயர்ந்து போனாலும் அவங்களோட உடம்பு தான் அங்கே இருக்க ஒழிய அவங்களுடைய மனசு எல்லாமே வந்து இங்கே இருக்குது.
இங்கே தான் இருக்குது.
என்ன நேற்று ஒரு அக்கா ஒரு ஆள் சொன்னாங்க.
இல்லை, அந்த அந்த இதில் அதில் நிறைய உதவிக்கரம் நீட்டி புலம்பெயர் தமிழர்கள் ஈழத்தில் உள்ள tamil மக்களுக்கு உதவி செய்கிறதுக்கு உதவிக்கரம் நீட்டுறதுக்கு ஆயத்தமாக இருந்தாலும் அதை வழி நடத்துறதுக்கு எங்களோட அரசியல் தலைமைகள் முன்னால் தவறு செய்த பட்சத்தில் சில தவறுகள் நடந்தது. அதால் இப்போ எங்களுக்கு எங்களோட எங்களை மக்களோட மக்களாக எந்த சந்தர்ப்பத்திலையும் ராவண்டாலும் சரி பகலண்டாலும் சரி எந்த சந்தர்ப்பத்திலையும் உதவக்கூடிய ஒரு மினிஸ்ட்ரியை தான் நாங்கள் இப்போ கட்டாயம் தற்சமயம் தெரிவு செய்திருக்கிறோம். அந்த இதால் எங்களுக்கு பெரிய உதவி. அவர்கள் எல்லாருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். எங்களோட வடக்கு கிழக்கு tamil மக்களால் புலம்பெயர் தமிழர்களுக்கும் doctor archchuna அவர்களுக்கும் அவரோட இணைஞ்சு பணியாற்ற தொண்டர்களுக்கும் நாங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சரிம்மா.
செய்ததுக்கு சாமான்கள் அதுகள் தந்ததுக்கு நாங்கள் doctor அவர் எங்களுக்கு சாமான்கள் தந்து உதவி செய்ததுக்கு நன்றி சொல்லுகிறோம். அவருக்கு
ஆஸ்திரேலியாவிலேருந்து அந்த காசு அனுப்பினவே இருக்கு.
ஆஸ்திரேலியாவிலேருந்து காசு அனுப்பினவர். அதை நீங்கள் எல்லாரும் வச்சு எல்லாரும் சந்தோஷப்படணும்.
ஓகே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் kodikamamத்தில் எங்களை நிவாரண பணியை தொடர்ந்தோம்.
சின்னருவனுக்குள்ள பிரச்சனை இருக்குது காணி அதுக்குள்ள நிறைய.
ஸோ மது நிற்கிறார். ஸோ அவரெல்லாம் சேர்ந்து தான் எங்களுடைய பணி தொடர்ந்து கொண்டிருக்குது. doctor இன்றைக்கு இல்லை.
அதுதான் எனக்கு தெரியாமல் ஒரு கோல் ஒன்று வந்தது.
ஸோ எங்களை தான் இதுக்கு விட்டுருக்கிறார்.
அந்த நம்பர் தப்பு பட்டுட்டு
ஓகே, நாங்கள் இன்றைக்கி இப்போ 2-3 இடத்துக்கு கொடுத்துட்டோம். இப்போ இன்னும் தொடர இருக்குது.
அதுக்கு கொடுக்க சொல்லி இருக்குது அந்த சின்னருவனுக்கு.
ஸோ இப்போ இன்னும் சொற்ப வேலையில் எங்களுடைய பணி தொடரும்.
அப்போ
மது சொல்லுங்கள்,
வணக்கம்.
என்னன்னு சொன்னால் ஒரு கண்டாக்ட் இல்லாமல் கொடுக்கல. அது
என்ன
இன்றைக்கு என்ன என்ன செய்திருக்கிறீங்கன்னு சொல்லுங்க.
இன்றைக்கு ஆஸ்திரேலியாவிலேருந்து ஒரு அண்ணா ஒரு ஆள் 75 அனுப்பியிருந்தார். அந்த காசு முழுவதுமாக இன்றைக்கு பொருட்கள் எல்லாம் பண்ணி கொடுத்துட்டோம், கொடுத்து முடிச்சாச்சு. அடுத்ததாக வந்து பிரான்ஸ்ல இருந்து ஒரு அண்ணா ஒரு ஆள் வந்து 50,000 அனுப்பி விட்டவர்.
அக்கா இந்த சின்னருவனத்தில் ஒரு ஆள் இந்த நம்பர் எடுத்து தர அப்படின்னு இருக்குமே
அது வந்து வசாவிளான் பகுதியில் இருக்கிற மக்களுக்கு கொடுக்க சொல்லி அந்த காசு அதுக்கு சாமான் இப்போ 50 பார்சல் கட்ட சொல்லியாச்சு. அது நாங்கள் பின்னெல்லாம் போக போகிறோம். இப்போ அதுக்கு முதல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ லண்டனில் இருந்து 90,000 ரூபா காசு ஒன்று வந்திருக்குது.
கொடுத்ததோ.
லண்டனோ கனடா இல்லை, கனடா நினைக்கிறேன். அந்த காசில் இப்போ 60,000 ரூபாய்க்கு 44 பார்சல் வேண்டிக்கிறோம்.
ம்
அதை விட அந்த க்ளோ காட் மற்றது அங்கர் 15 அங்கர் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சாமான் கொஞ்சம் வேண்டிக்கிறோம். இன்றைக்கு அந்த மிச்ச வேலைகள் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு தான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
ஆஹா
பேங்குக்கு வந்து ஏடிஎம்ல காசு எடுக்கிறதுக்கு.
ஆ சரி ஓகே.
ஒவ்வொரு உதவிகளாக மக்கள் உண்மையிலேயே புலம்பெயர் உறவுகள் எங்களோட மக்களுக்காக எங்களுடைய உறவுகளுக்காக தந்து கொண்டிருக்காங்க.
ஆ சரி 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 சரி.
அதை நாங்கள் நேர்த்தியான முறையில் எந்தவித ஒளிவு மறைவும் இல்லாமல் செய்கிறது தான் என்னுடைய குறிக்கோள்.
நாங்கள் அதை ஒருக்கா இவை கொடுக்க சொல்கிறோம். என்ன இதுக்கு ஒருக்கா கொடுக்க சொல்கிறோம். doctor இல்லை, நாங்கள் அந்த குழு தான்றந்தவு
அதுக்கு எங்களுடைய டாக்டருடைய டீம் பின்னுக்கு இருக்கிறாங்க.
இவாளுக்கு கொடுக்குறோம்.
அவங்களோட சேர்ந்து தான் எல்லா கணக்கு வழக்கும் அவங்களுக்கும் தெரியும்.
கொடுக்குறோம்.
நான் அவங்களுக்கு இல்லை இவ்வளோ காசு வந்திருக்குது, இவ்வளோ இப்போ செலவழிச்சிருக்கிறோம், இவ்வளோ இருக்குதுன்னு சொல்லி எல்லாமே எந்த வித ஒளிவு மறைவும் இல்லாமல் இந்த இது நடந்து கொண்டிருக்குது.
ஓ அப்போ ஒருக்கா எதுக்கும் அந்த கொடியாம்பா பக்கம்.
அதுக்காக தொடர்ச்சியாக ஹெல்பிங் video தான் சொல்லி கேட்டால் இல்லை, இந்த அனர்த்தம் சம்பந்தமான இந்த இன்னும் ஒரு 2-3 நாட்களுக்கு இந்த உதவிகளை மட்டும் செய்துட்டு அதுக்கு பிற்பாடு நாங்கள் இந்த உதவி திட்டங்களுக்கு நாங்கள் போக மாட்டோம். இது வந்து கொஞ்சம் டேஞ்சரான வேலை. ஸோ அதனால் இந்த தேவைகளை மட்டும் மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்தால் அது எங்களுக்கும் ஒரு புண்ணியம், காசு அனுப்புகிற புலம்பெயர் மக்கள் எங்களுடைய உறவுகளுக்கும் ஒரு பெரிய ஒரு புண்ணியமாக இருக்கும்.
ஹலோ, சொல்லுங்க சொல்லுங்க.
என்ன
மற்றது அது ஒரு சின்ன பிரச்சனைன்னா, இப்போ நாங்கள் வீட்டு இதுகளை கொடுக்குறோம்ல, இப்போ நாங்கள் நிவாரணம் கொடுக்கல video எடுக்கிறோம் தானே.
20 வந்துட்டோம்.
இப்போ நிறைய பேர் அது ஒரு விமர்சனமாக சொல்லி கொண்டிருக்காங்க. இப்போ நீங்கள் video
இல்லை video எடுத்து போடணுமேனு சொல்லி சொன்னால் இப்போ நாங்கள் வார காசுக்கு நாங்கள் என்ன செய்கிறோம்,
இல்லை, காரணம் என்னன்னு சொன்னால் நான்
ம்
எவ்வளோ சாமான் வேண்டிக்கிறோம், என்னென்ன சாமான் வேண்டிக்கிறோம்ன்றது முக்கியமான விஷயம்.
இப்போ பாச கட்ட பண்ணிக்கிறேன். ஒரு 15 பேர் தான் கட்ட சொல்லி கொடுத்தேன் இல்லையா?
இப்போ அரிசி பருப்பு வேண்டுற அவ்வளோத்துக்கு ஒரு ஆளுக்கு வந்து 1000 ரூபா முடியுதுன்னு சொல்லி சொன்னால் 50,000 அனுப்பினா 50 பார்சல் வேண்டலாம்.
ஆனால் அதில் வந்துட்டு 20 பேர்னா கொடுக்கணும் இல்லை, அது ஒரு புதிய பிரச்சனை இல்லை. அதை வந்து ஒருக்கா ஒரு 15 பேரை நீங்கள் மட்டும்
அதை விட அங்கர் வேண்டுறதா இருந்தால் ஒரு அங்கர் 1050 ரூபா போகுது. இப்போ 999 ரூபாய்க்கு நாங்கள் அங்கர் வேண்டிக்கிறோம்.
இல்லை, 15 அவ ஒன்றும் செய்யல.
அதை விட குறைச்சி தருவாங்களான்னு தெரியல.
என்ன இப்போ நாங்கள் எங்கே காசில் போட இல்லை, வார காசில் போட இல்லை.
டிசிடியில் அதை குறைச்சின்னு சொன்னாங்க, அது என்னென்னபடியாக தெரியல.
இப்போ விஷயம் நாளைக்கு நாங்கள்
அப்போ ஒரு 15 அங்கர் வேணால் அது 15,000 ரூபா வந்துடும்.
ம்
பிஸ்கெட் நோட்டீஸ் அதில் பண்ணால் அதுக்கு ஒரு 10,000 15,000 அதுக்கு வந்துடும்.
எத்தனையோ பேருக்கு உதவி செய்யணும் இங்கே நான் தனியாக இல்லை.
ம்
இப்போ இருக்கிற காசுக்கு வார காசுக்கு ஏற்ற மாதிரி
அப்படியான சிக்கல்கள் இருக்குது. நான் 15 தான் உங்களுக்கு ஆ சரி, ஓகே ஓகே.
வேண்டி கொடுத்து கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே ஒரு பகுதியிலே வந்து எல்லாருக்கும் 10,000 15,000 படி கொடுக்கல. நாங்கள் ஒரு ஆளுக்கு 1000 ரூபா 1000 ரூபா படி கிட்டத்தட்ட இப்போ அன்றைக்கு 50 பேர் கொடுத்தாங்க.
ம் ம்
இன்றைக்கு இப்போ 52 பேரை கொடுத்துருக்குறோம்.
ம்
இப்போ திருப்பி 44 பேருக்கு கொடுக்க போகிறோம்.
கொடுக்க போகிறோம்.
அப்படின்றக்க இன்னும் மக்களுக்கு கொடுக்க தான் போகிறோம்.
இப்போ ஓகே, இப்போ நாங்கள் அந்த video எடுத்து போடுறது மூலமாக தான் இந்த காசை அனுப்புனவங்களுக்கு ஒரு நம்பிக்கையும் மற்றது.
அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். ஓகே, நான் இவ்வளோ காசு அனுப்பினான், ஓகே தம்பி நீ அதில் ஒரு 5000 எடு, நீ போயிட்டு ஒரு அடியேன்னு சொன்னு.
ம் ம்
ஓகே, அது வேறு விஷயம். ஆனால் இவ்வளோ காசு அனுப்பியிருக்கேன், இவ்வளோ காசு சில வழி என்றைக்கு நாங்கள் அதுக்கு ஒரு கணக்கு காட்டுவோம்.
ம் ம்
அதை காட்டினா தான் அவைக்கு ஒரு நம்பிக்கை வரும்.
அதுக்கு video மட்டும்தான் ஆதாரம்.
video மட்டும்தான் ஆதாரமாக இருக்கும்.
ம் ஓகே.
ஏன்னா டக்குனு பிறகு சொல்லி யாருமே வந்து டக்குன்னு சொல்லி போட்டு போகக்கூடாது. அதுக்கு நான் 75 காசு அனுப்பினான், கணக்கும் காட்டையில் ஒன்றும் காட்டையிலன்னு சொல்லக்கூடாது.
ம் ம்
அதனால இந்த video தான் மக்களுக்கு ஒரு ஆதாரமாக இருக்குது. நாங்கள் இந்த களத்தில் இவ்வளோ சாமான் பண்ணுறோம், இவ்வளவு விலைகளுக்கு வேண்டுறோம்ன்றதை வந்து குறிப்பாக அந்த இடங்களுக்கே வந்து நீங்கள் போய் கேட்கலாம். இவர் வந்து என்ன அதுக்கு கொமிஷன் வச்சவரா, இவ்வளோ அரிசி பண்ணவர்.
ம் ம் ம்
ஆனால் இந்த கொடிகாமத்துலேயும் ஓகே அரிசி 230 30 ரூபாயா
பிபிஎன் சொல்லுங்க. 220 ரூபா.
220 ரூபாய்க்கு வந்து கூட தான் கொடுக்குறாங்க. ஆனால் 220 ரூபாய்க்கு இவர் தந்திருக்கு. நான் அங்கே பண்ணது 235 ரூபாய் ஏதோ சொச்சம் நினைக்கிறேன்.
ஓ, 30 35 ரூபா போகுது. அது எங்களுக்காக தான் அந்த டிஸ்கவுண்ட்.
30-35 ரூபா போகுது. ஆனால் எங்களுக்காக இந்த டிஸ்கவுண்ட், அதுவும் இப்போ நாங்கள் 44 பார்சல் எடுக்கிற மண்டைக்குள்ள கிட்டத்தட்ட 60,000 ரூபாய்க்கு இப்போ சாமான் எடுக்கிறோம். அந்த லண்டனில் இந்த இப்போ யார் என்ன இல்லைங்க மொன்றியல் அந்த நம்பர் நான்
ஒருக்கா காட்டுங்க.
நிக்சன் மொன்றியல்ல இருந்து நிக்சன் அண்ணா, நிக்சன் குடும்பம் தான் வந்து இந்த நாடண்டா கனடாவிலேருந்து இந்த காசை அனுப்பிட்டு அதில் 90,000 ரூபாய்க்கு சாமான் பண்ணி கொடுக்க சொன்னது 60,000 ரூபாய்க்கு இப்போ சாமான் பண்ணிட்டோம். மீதி இந்த பகுதியெல்லாம் முடிச்சிட்டு அடுத்தது வசாவலான போகணும், அதையும் கொடுத்துட்டு மிச்சம் இருக்கிற காசுக்கு பிடிச்சி 30,000 இருக்குல்ல.
ம்
ஆமாம்.
நாங்கள் நேற்றுக்கு அங்கே போனாங்கல்ல, இன்னொரு கோயில் ஒன்று போனாங்க கடைசியா
இது பண்டிதரிச்சி ஓ,
பண்டிதலட்சி அம்மன் கோயிலோ. அப்ப அந்த பகுதியில் நிறைய பேர் கொடுக்கல இல்ல.
ஓ,
அப்ப அந்த 30,000 காசுக்கு அதுல அங்க அங்கட இடத்துல சாமான பண்ணி கொண்டு அப்படியே போவோம்.
அதில்
அதை கட்டாயம்
இப்போ நாங்கள் ஒரு சாமான் ஏற்று தரோம். நம்ம சாமானால இப்போ எந்த 50 வாசல் ஏற்றலாம். மிச்சம் 30,000 ரூபாய்க்கு நாங்கள் ஒரு 30 வாசம் எடுக்கலாம். 30 வாசம் எடுத்தோம்னா பண்டிதலட்சி அம்மன் கோயில் அங்கே வந்து கொடுக்கலாம்.
நேற்று ஒரு பகுதி கொடுக்காம கொடுக்கணும் அங்க.
கொடுக்காம விட்ட பகுதி கொடுத்து விடலாம். அந்த பகுதியை கொடுத்து விடலாம். ஓ, பிறகு மிச்சம் நாளைக்கு காசு நிறைய பேர் அனுப்புறேன்னு சொல்லிக்கணும். ஆனால் வந்து காசு வேற வேற உடனே செலவழிச்சு கொண்டிருக்கிறோம். அதுதான் நாங்கள்.
மற்றபடி நாங்கள் ஹெல்பிங் வீடியோ சைட் கிடையாது.
ஹெல்பிங் வீடியோ சைட்டு கிடையாது. இதுக்கு மட்டும்தான். நிறைய பேர் இப்போ காசு விஷயம் சம்பந்தத்தில் வந்து நான் கரலாக இருப்பேன், அவதானமாக இருப்பேன்.
கவனமாக அவதானமும்.
ஏன்னா அது உண்மையிலே வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு அங்கே வெளிநாட்டிலேருந்து நீங்கள் அனுப்புறீங்க. எனக்கு அந்த ஹெல்பிங் வீடியோ போகிறதுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லி சொன்னால் அது தேவையில்லாத பிரச்சனை கொண்டு வரும்.
ஓகே மக்களே, இதுதான். இப்போ எங்களை வீடியோ எடுத்து போடுறோம்னு சொல்லி நீங்கள் தவறாக நினச்சிடக்கூடாது. இதுக்குரிய பதிவத்தை போடணுங்கிறத தான் போட்டு விட்டோம். ஓகே, நாங்கள் எங்களுடைய பணி தொடரும். அடுத்த காலையில் சந்திப்போம். நன்றி.